இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிவஞானம் ஸ்ரீதரன், சுமந்திரன், கேசவன் சயந்தன், சுகீர்தன் சந்திரலிங்கம், இளங்கோவன், ஆனோல்ட், சுரேகா சசீந்திரன், கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன், தியாகராசா பிரகாஷ் ஆகியோர் இந்த பட்டியலிலே உள்ளடக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் இளைஞர்கள், பெண்கள் மற்றும் புதுமுகங்களோடு களமிறங்குவதாக அறிவித்திருந்த தமிழரசு கட்சி இந்த பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. வவுனியா விருந்தினர் விடுதி ஒன்றிலே நேற்று இடம்பெற்ற வேட்பாளர் தெரிவு கூட்டத்திலே தமிழரசு கட்சியின் யாழ்ப்பாண மாவட்டத்தின் வேட்பாளர்கள் முழுமையாக இறுதி செய்யப்பட்டார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் முக்கியமான உறுப்பினர்கள் இறுதி செய்யப்பட்டார்கள். இந்த விவரங்கள் குறித்து செய்தியாளர்களோடு பேசிய கட்சியின் தேர்தல் நியமன குழு உறுப்பினரும் பேச்சாளருமான சுமந்திரன் தெரிவிக்கும் போது, இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் நியமன குழுவின் கூட்டம் காலை முதல் மாலை வரை இரண்டாவது நாளாக நடைபெற்றது. இதிலே ஒவ்வொரு மாவட்டங்களின் வேட்பாளர்கள் நியமனம் தொடர்பாகவும் ஆராய்ந்து இறுதி முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. அதன்படி யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரனும் நானும் போட்டியிடுவதோடு ஏனைய ஏழு பேரும் புதியவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். தந்தை செல்வாவின் பேரனான இளங்கோவன், சட்டத்தரணி கேசவன் சயந்தன், சந்திரலிங்கம் சுகிர்தன், சுரேகா சசீந்திரன், இமானுவேல் ஆனோல்ட், கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன், தியாகராஜா பிரகாஷ் ஆகியோர் ஏனைய வேட்பாளர்களாவர் என்றும் அவர் குறிப்பிட்டார். இவர்களில் இருவர் பெண் வேட்பாளர்கள். மிகவும் துடிப்பான இரு பெண்களையும் இம்முறை நிறுத்தியுள்ளோம். பெண் வேட்பாளர்கள் தேவை என நாம் ஊடகங்களில் தெரிவித்ததை பார்த்து இருவர் விண்ணப்பித்தனர். அவர்கள் இருவருக்குமே வாய்ப்பினை கொடுத்துள்ளோம். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், நமது கட்சியின் இளைஞர் அணித்தலைவர் சேயோன், மட்டு மாநகர முன்னாள் மேயர் சரவணபவன், வைத்தியர் ஸ்ரீநாத் உள்ளிட்ட நால்வர் இறுதி செய்யப்பட்டுள்ளார்கள். ஏனைய இருவரும் மாவட்ட கிளையோடு பேசி இறுதி செய்யப்படுவர் என்று அவர் குறிப்பிட்டார். வன்னி, திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்ட பட்டியல்கள் இறுதி செய்யப்படவில்லை. வன்னி தேர்தல் தொகுதியிலே மூன்று மாவட்டங்கள் இருப்பதோடு பல்வேறு பிரிவினரும் உள்ளார்கள். அது தொடர்பிலே தொடர்ந்தும் கவனம் செலுத்தி வருகின்ற நிலையிலே புதன்கிழமை அது இறுதி செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். திருகோணமலையில் ஏனைய தமிழ் கட்சிகளோடு இணைந்து எமது வீட்டு சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். அவர்களுக்கு மூன்று ஆசனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதுவும் புதன்கிழமை இறுதி செய்யப்படும். அம்பாறை மாவட்டத்திலே எமது மாவட்ட கிளை கலந்துரையாடி எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக எமது சின்னத்திலே நாம் தனித்தே போட்டியிடுகின்றோம். எமது மாவட்ட கிளை வேட்பாளர்களை தற்போது தெரிவு செய்து வருகின்றோம். புதன்கிழமை அந்த பட்டியலும் இறுதி செய்யப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். இம்முறை மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றத்துக்கேற்ப புதுமுகங்களோடு இளையவர்களோடு எமது கட்சி தேர்தலிலே களமிறங்கியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இதேவேளை வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு இதுவரை விண்ணப்பிக்கவில்லை என்று கட்சியின் தேர்தல் நியமன குழு உறுப்பினரும் பேச்சாளருமான சுமந்திரன் தெரிவித்தார். எமது கட்சியிடம் அவர் விண்ணப்பிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். வவுனியாவிலே இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் தேர்தல் நியமன குழு கூட்டத்தின் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த தேர்தலிலே போட்டியிடாமல் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கிறேன் என்று தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் மீண்டும் போட்டியிட உள்ளார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. உண்மையிலே அவர் போட்டியிடுகின்றாரா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். இதற்கு பதிலளித்த எம் ஏ சுமந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இம்முறை போட்டியிடவில்லை என தெரிவித்திருந்தார். தற்போது போட்டியிடப் போகின்றார் என்று செய்திகள் வந்ததாக கூறுகின்றீர்கள். அவ்வாறு எமக்கு தெரியாது. ஆனால் அவர் போட்டியிடுவதற்கு எமது கட்சியிலே விண்ணப்பிக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். இதேவேளை தமிழரசு கட்சியினுடைய இந்த தேர்தல் நியமன குழு கூட்டம் தொடர்பாக உள்ளக தகவல்கள் சில வெளியாகியிருந்தன. இந்த நியமன குழுவிலே பதினோரு பேர் இருந்தாலும் அவர்களிலே எட்டு பேர் சுமந்திரனுக்கு ஆதரவானவர்கள் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக தலைவர் மாவையும் திருகோணமலை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசனுமே இருக்கக்கூடியவர்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆயினும் அவர்களுமே சந்தர்ப்பத்துக்கேற்ப சாயக்கூடியவர்கள் தான் என்றும் அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருந்ததையும் நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். இதனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இந்த கூட்டத்திலே தனித்தவில் வாசிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். நேற்றைய கூட்டத்திலே அது அப்பட்டமாக தெரிந்திருக்கிறது. கூட்டத்துக்குள்ளே ஆதரவு ஏதுமற்று ஸ்ரீதரன் அமைதியாக அமர்ந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு இன்னொரு காரணம் இருந்திருக்கிறது. ஆரம்பத்திலேயே கட்சியின் வேட்பாளர் பட்டியலிலே உங்களுக்கு இடம் தந்ததே பெரிய விடயம், அதனால் இனி எதுவுமே தலையிடாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்று எம் ஏ சுமந்திரன் ஸ்ரீதரனை எச்சரித்து விட்டார். கூட்டத்திலே அதை எதிர்த்து ஸ்ரீதரனை ஆதரிக்க எவருமே இருக்கவில்லை என்பது இங்கே அவரை பொறுத்தவரையிலே சோகமான விடயம்தான். இதேவேளை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தனது தரப்பிலிருந்து தனது சம்பந்தியான சசிகலா ரவிராஜ், புலம்பெயர் வர்த்தகரான அகிலன், கொழும்பு மாவட்ட கிளை தலைவர் சட்டத்தரணி தவராஸ் ஆகியோருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வாதிட்டிருக்கிறார். அதற்கும் இவர்கள் மூவருக்கும் கொடுப்பதாக இருந்தால் பட்டியலிலே இருந்து என்னை விடுவித்து விடுங்கள் என்று சுமந்திரன் கராராக நின்று கொண்டாராம். அவர்களா நானா என்பதை கட்சியை தீர்மானித்துக் கொள்ளட்டும் என்று அவர் நின்ற பிடிவாதத்தை பார்த்து மாவையரும் அமைதியாகிவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னர் தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்களிலே சயந்தன், சுகீர்தன், பிரகாஷ் என்று எல்லோருமே சுமந்திரனுடைய தீவிர ஆதரவாளர்கள் என்று அறியப்பட்டவர்கள். அது பொதுவாக எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம், வெளிப்படையான விடயம்தான். ஆயினும் இந்த வேட்பாளர் பட்டியலிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற ஆனோல்ட் கடந்த தடவை தலைவர் மாவையரை வளைத்து பிடித்து சுமந்திரனுக்கு எதிராக நாடாளுமன்ற தேர்தலிலே வேலை செய்தவர். ஆனாலும் இந்த தடவை சுமந்திரனே தான் அவரையும் விண்ணப்பம் கொடுக்க சொல்லி நியமன குழுவிலும் ஆதரவளித்திருந்தார் என்று கூறப்படுகிறது. பெண்களுடைய தெருவிலே கிருஷ்ணவேணியும் சுமந்திரனுக்கு நெருக்கமானவர் என்றும் மற்றவரும் வடமராட்சியைச் சேர்ந்தவர் என்றும் அறியப்படுகிறார். இதிலே தந்தை செல்வாவின் பேரனான இளங்கோவன் மட்டுமே கட்சியின் காங்கேசந்துறை தொகுதி கிளையினுடைய பரிந்துரையிலே வந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. அரசு சார்பற்ற அமைப்புகளின் மத்தியிலே நன்கு அறியப்பட்டவரான அவரும் மாவையர் அளவுக்கு சுமந்திரனோடும் நெருக்கமானவர் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கிளிநொச்சியிலே மக்கள் மத்தியிலே நீண்ட காலமாக சோயா நிறுவனத்தினூடாக பணியாற்றியவர் என்பதும் அவரை பற்றி தெரிவிக்கப்படுகிற முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆக மொத்தத்திலே ஸ்ரீதரனை தவிர மற்ற எட்டு பேரும் ஓரணியாக தேர்தல் களத்திலே களமிறங்குகிறார்கள் என்று தெரிய வருகிறது. ஆகவே தனித்து போய்விட்ட ஸ்ரீதரன் அந்த கோபத்தினால் என்னவோ கூட்டம் முடிந்த போது நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கூட கலந்து கொள்ளாமலேயே புறக்கணித்துக் கொண்டு சென்று விட்டாராம். அங்கிருந்த இரண்டு மூன்று பேர் அவருடைய கையை பிடித்து கூட இழுத்து பார்த்தார்களாம். ஆனால் அவர் அதற்கு மசியாமல் விட்டுவிடுங்கள் என்னை என்று கோபமாக வெளியேறி சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த முறை தேர்தல் களம் ஸ்ரீதரனை பொறுத்தவரையிலே மிகச் சவாலானதாகவே அமையப்போகிறது. வெற்றியை தேடிக்கொள்வதற்கு அவர் தலைகீழாகி நின்று முயற்சிக்க வேண்டியிருக்கும் என்பது தெளிவாக தெரிகிறது. ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் எடுத்த சில முடிவுகள் தான் இப்படியான நிலைக்கு அவரை தள்ளியிருக்கின்றன என சுட்டிக்காட்டப்படும் அதேவேளை பிரித்தானியாவிலே வர்த்தக துறையில் கொடிகட்டி பறக்கும் ஒரு இலங்கையைச் சேர்ந்த பிரபலமான வர்த்தகர் உருவாக்க நினைத்திருந்த அரசியல் கூட்டொன்றுக்குள்ளே ஸ்ரீதரனும் நுழைவதாக இருந்தது. ஆனால் இறுதி நேரத்திலே அவர் அங்கிருந்து வெளியேறி தமிழரசிலேயே தான் இருப்பேன், அங்கே தனக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதுபோல அண்மைய வருடங்களிலே இவர் தமிழரசு கட்சியோடு அல்லது குறிப்பாக சுமந்திரனோடு ஏற்படுத்திக் கொண்ட முரண்பாடுகள் தான் அவரை இப்படி தனிமைப்படுத்தி விட்டதாகவும் இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. இதற்கிடையிலே வேட்பாளர் தெரிவிலே தனக்கு இடம் வழங்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொண்ட சட்டத்தரணி தவராசா கட்சியிலிருந்து தான் விலகுகிறார் என்று அறிவித்திருக்கிறார். கட்சிக்குள்ளே சுமந்திரனுக்கு எதிராக நீண்ட காலமாக நின்ற தூணவர் அவரது வெளியேற்றம் சுமந்திரனுடைய ஆட்சியை கட்சிக்குள்ளே மேலும் பலப்படுத்தும் என்பது வெளிப்படையான ஒன்றுதான். ஆனால் தவராசாவின் விலகலை கட்சித் தலைவரான மாவை ஏற்றுக்கொள்வாரா என்பது தெரியாது. அவர் எப்படியாவது அவரை மசிய வைத்து தொடர்ந்தும் கட்சியிலே தக்க வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தவராசா தெரிவித்திருக்கின்ற சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம் என்றால், தனது விலகல் தொடர்பாக அவர் விடுத்த அறிக்கையிலே தமிழரசு கட்சியினுடைய உட்கட்சி தேர்தலிலே தோல்வியுற்ற பின்னரும் பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தின் ஊடாக கட்சியின் முழு செயற்பாடுகளையும் நிர்வகித்து வரும் சுமந்திரன் கட்சியை அழிவு பாதைக்கு இட்டுச் செல்வதை அனுமதிக்க முடியாது என்றும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வரலாற்றிலே பல தியாகங்களாலும் வீரம் செறிந்த பல போராட்ட சரித்திரங்களாலும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழ் தேசிய தலைவருடைய உயர்ந்த சிந்தனையின் அடிப்படையிலே வீடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவாக்கப்பட்டது. அந்த வீட்டிலே இருந்த அனைவரையும் வெளியேற்றி தமிழரசு கட்சியின் தூண்களையும் வெளியேற்றி மேலும் தென்னிலங்கையின் முகவர் அரசியல் செய்வதற்கு முற்படுகின்ற சுமந்திரனுடைய தான் தோன்றித்தனமான செயற்பாடு ஒட்டுமொத்த தமிழரசு கட்சியையும் அழிக்கும். எனவே என்னை நேசிக்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி தேர்தல் மாவட்டம் வடக்கு கிழக்கு மக்களுக்கு நான் அறிய தருவது என்னவென்றால், வீரத்தின் பால் வழிநடத்தப்பட்ட கட்சி இன்று சோர்விழந்து சோரம் போகின்ற ஓர் ஆபத்தான நிலையில இருக்கின்றபடியால் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நான் விலகுகின்றேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தமிழ் தேசிய விரோதிகளின் கைக்குள்ளே சிக்குண்ட தமிழரசு கட்சியிலே தொடர்ந்தும் பயணிப்பது பொருத்தமற்றது என்பதால் இந்த முடிவு எட்டப்படுகின்றது என்றும், தனிநபர்களின் தன்னிச்சையான போக்குக்குள் சிக்குண்டு தமிழரசு கட்சி சின்னாபின்னமாகி இருக்கின்ற நிலையிலே தொடர்ந்தும் தமிழரசு கட்சியிலே பயணிக்க முடியாது. தேசியத்தை கண்முன்னாலேயே குழி தோண்டி புதைக்கின்ற செயற்பாடுகளுக்கு துணை போகின்ற வரலாற்று துரோகத்தை நான் செய்ய தயாரில்லை என்பதால் தமிழரசு கட்சியிலிருந்து விலகிக் கொள்கிறேன். தமிழ் தேசியத்தை உரிய பலத்தோடு நிலைநாட்ட என்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்குண்டான வழிவகைகள் குறித்து எதிர்காலத்திலே சிந்திப்பதற்கு முடிவெடுத்துள்ளேன் என்றும் சட்டத்தரணி தவராசா தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே இன்னும் ஒரு விடயத்தையும் பலரும் சுட்டிக்காட்டுகிறார்கள். இத்தனை விடயங்களும் இதுவரை காலமும் தெரிந்தும் ஏன் கட்சியிலே தொடர்ந்தும் அவர் நீடித்தார் என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. எப்போதே இதை குறித்து தகவலை வெளியிட்டுவிட்டு அறிக்கை மூலமாக வெளியிட்டுவிட்டு கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கலாமே என்று அவரை நோக்கி பலரும் கைகளை காட்டுகிறார்கள். இதே நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இப்போது இவர் தமிழரசு கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருப்பதானது வேட்பாளர் பட்டியலிலே தன்னுடைய பெயர் வராது என்று தெரிந்து கொண்ட பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையாகவும் அவருடைய நகர்வாகவும் பார்க்கப்படுகிறது. ஆகவே இப்போது விலகுவதற்கான காரணம் தன்னுடைய பெயர் இந்த பட்டியலிலே இல்லை, அதனால் விலகுகிறேன், எனக்கு துரோகம் அழைத்து விட்டார்கள், நம்ப வைத்து கழுத்தறுத்து விட்டார்கள் என்று கூறி சென்றிருந்தால் அது பொருத்தமானதாகவும் சரியானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்திருக்கும். ஆனால் அந்த நேர்மையை விட்டுவிட்டு வேறு ஏதோ கதைகள் எல்லாம் சொல்லி கம்பி கட்டுகிற கதைகளை சொல்லி அவர் வெளியிலே போவதாக அறிக்கை விட்டிருப்பதானது நகைப்புக்குரியதாகவே பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே இந்த வேட்பாளர் பட்டியலிலே இடம் கிடைக்காத சசிகலா ரவிராஜ் சங்கு சின்னத்திலே போட்டியிட இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதுபோல இங்கே வாய்ப்பு மறுக்கப்பட்ட பலர் அந்த பக்கமாக தாவக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அங்கே ஏற்கனவே எக்கச்சக்கமான போட்டியும் இழுபறியும் காணப்படுகிறது. எனவே அங்கே இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? அவ்வாறு வாய்ப்பு அங்கே வழங்கப்பட்டால் அங்கே இருப்பவர்கள் என்ன நிலையிலே என்ன மனநிலையிலே இருப்பார்கள் என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. பார்ப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் இப்பொழுது தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலும் பரபரப்பான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான பல தகவல்கள் தொடர்ச்சியாக வரும். இணைந்திருங்கள் காலை கதிரின் Kathir twenty four news தளத்தோடு.